Hello connecting channel people, நம்மளோட வெற்றி வசந்த் வந்து siragadikka aasai சீரியலில் முத்து அப்படின்ற கதாபாத்திரத்தை தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே வந்து ஆக்டிவாக இல்லை, போஸ்ட் மட்டும் தான் போட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். பட் ஆனால் ஆரம்பத்தில் நிறைய வந்து ஆக்டிவாக இருந்துட்டு இருப்பார். ஃபேன்ஸோட எல்லா பேஜஸ்க்குமே வந்து லைக் போடுறது, அவங்களோட ரீஸ்டோரி போடுறதுன்ற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது சமீபமாக வந்து ஒரு சில முக்கியமான அறிக்கைகள்லாம் வந்து மேற்கொண்டிருக்காரு. அது என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைவ்லேயே அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த பாருங்கப்பா, நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி வந்து நான் மாறிட்டேன், முன்ன மாதிரி இல்லை, போஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு இப்போ லைக் போட மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் வந்து இன்ஸ்டாகிராம் பக்கமே வரதில்லை, ஒரு சில பர்சனல் பிரச்சனைகள் ஆகிடுச்சு, அதனால தான் மற்றபடி வந்து நான் மாறலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து என் அக்கௌண்ட்லேயே வந்து நிறைய என் நேம்லேயே வந்து அக்கௌண்ட்டை வேறு வச்சுருக்கீங்க போல இருக்குது, வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, அண்ணா நான் உங்ககிட்ட பேசினேன் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி, அவங்க இன்ஸ்டா ஐடியை வாங்கி நான் எங்கே பேசினேன் காட்டுங்கன்னு சொல்லி கேட்டால் அது என் அக்கௌண்ட் இல்லை, வேறு யாரோ என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி வந்து வெற்றி வசந்த் எனக்கு ரிப்ளை பண்ணுறாரு, உங்களுக்கு பண்ணலையா அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் யாருக்குமே ரிப்ளை பண்ணுறதே கிடையாது. என்கிட்ட வந்து சுத்தமாக யார்கிட்டையும் கான்டாக்டே கிடையாது. நான் வந்து எந்த ஒரு ஃபேன் பேஸுக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறதே கிடையாது. தயவு செய்து நான் பேசணும்னு சொல்லி யாராவது உங்ககிட்ட பேசினாங்கன்னா நம்பவே நம்பாதீங்க. அப்படி உங்ககிட்ட பேசுகிறவங்ககிட்ட ப்ரூஃப் கேளுங்க. நீங்கள் ப்ரூஃப் கேட்டு அதை என்னை மென்ஷன் பண்ணி ஸ்டோரி போடுங்க. அதுக்கப்புறம் அது நானான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அவங்ககிட்ட கூட பேசுங்க, அது நான் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன மாதிரியே வந்து ப்ளூடிக்லாம் கூட காசு கொடுத்து வாங்கி நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா ஃபோட்டோலாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது சரி ஓகேன்னு விட்டலான்னு பார்த்தா மற்றவங்ககிட்ட வந்து நான் பேசுன மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து நான் தான் வந்து உங்களெலாம் வந்து போஸ்ட் போட சொல்கிறதாகவும் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் வரணும்னு சொல்லி நான் தான் உங்களெல்லாம் ட்ரிகர் பண்ணி விடுறதாகவும் சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. நான் இப்போ தான் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கு இப்படிலாம் தயவுசெய்து எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியா அவேர்னஸ்க்காக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதத்துக்குள்ளே நான் ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் உங்களுக்கு தரேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அடு வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பை வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் அதை பற்றி உங்ககிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அவேர்னஸ் போ சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. இவரும் இல்லை, யாரோட செலிப்ரிட்டிஸாக இருந்தாலுமே வந்து அவங்க பேசுனாங்கன்னு சொல்லி யாரோ அவங்க பேசுனாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராட் கோலி அவர்களை நம்ம ராதிகா மேடம் வந்து இப்போ மீட் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் வந்து ஏர்போர்ட்டில் செல்ஃபி எடுத்த வீடியோ ஃபோட்டோவை வந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. அதை எடுத்து ஃபேன்ஸ் எல்லாருமே வைரல் பண்ணிட்டு பயங்கரமாக லைக்ஸ் எல்லாம் வந்து அள்ளி கூச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக வந்து வங்கதேசம் கூட டெஸ்ட் போட்டியில் வந்து விளையாடுறதுக்காக விராட் கோலி அவர்கள் சென்னை வந்திருந்தார். அவருக்கு மிகப்பெரிய லெவலில் வரவேற்பு கிடச்சிருந்தது. அப்போ தான் ராதிகா மேடம் மீட் பண்ணி அவர் வந்து ப்ரைவேட்டாக ஃபோட்டோவுமே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ தான் இப்போ ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் வந்து விராட் கோலி வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு போட்டிகளில் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு. இன்னும் ஐம்பத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாருன்னா அவர் சச்சினோட ரெக்கார்டை பீட் பண்ணுவார். ஸோ அந்த இந்த மேட்ச்சில் அடித்து முடிச்சிருவார் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்புமே இருந்துருக்கு. தொடர்ந்து டக் அவுட் ஆகாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஓகே, பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.